ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டு குட்டிக்கு திடீர்னு ஸ்கின் அலர்ஜி ஆகிடுச்சு. அதனால தான் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட வந்திருக்கோம். யூஎஸை பொறுத்த வரைக்கும் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் ஒரு ஒரு விஷயம் கூட நடக்காது. எமர்ஜென்சினா கூட நம்ம வந்து அதிகமாக பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்சூரன்ஸில் கவர் ஆகாதது. நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. டாக்டரோட அவைலபிலிட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஹாஸ்பிட்டல்னு சொன்ன உடனே என் பொண்ணு ஒரே அழ, எங்கே ஊசி போட்டுருவாங்களோன்னு. ஃபர்ஸ்ட் வந்தோடனே டாக்டர் பார்க்க முடியாது. அவங்களோட அசிஸ்டண்ட் இருப்பாங்க. அவங்க தான் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க டீட்டெயில்ஸை. என்ன பிரச்சனை, எவ்வளோ நாளாக இருக்குது, என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்குது, ஸோ என்னென்ன மெடிசின்ஸ் கொடுத்தீங்க, ஏதாவது எடுத்துகிட்ருக்கீங்களா, என்னென்ன அலர்ஜிஸ் இருக்குது, இது எல்லாமே டீட்டெயில்டாக அவங்க வந்து நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டர் வருவாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, வெறும் ஆயின்மெண்ட் மட்டும் வச்சா போதும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரே குஷி தான். அதுக்கப்புறம் செம்ம ஆக்டிவ் ஆகிட்டாங்க. இப்போது ஸ்ப்ரிங் டைம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போது அதில் சில பிளான்ட்ஸையோ ஃப்ளவர்ஸையோ தொட்டால் கூட இந்த மாதிரி ரேஷஸ் வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மேக்ஸிமம் எந்த கிளினிக்லேயுமே மெடிக்கல் ஷாப் இருக்காது. ஸோ நம்ம வந்து வெளியில் இருக்க ஃபார்மசியில் தான் வந்து வாங்கணும். அவங்க நம்ம ஏரியாவில் நியர்பை இருக்க ஃபார்மசியோட டி அட்ரஸ் வந்து கேட்டுப்பாங்க. அந்த அட்ரஸ்க்கே வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சிடுவாங்க. நம்ம நேராக அந்த ஃபார்மசி போயிட்டு நம்ம அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மெடிசனை கலெக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். கன்சல்டேஷன் முடிச்சுட்டு நாங்கள் வெளில வந்தோம். செம மழை. இப்போ தான் ஸ்ப்ரிங் வந்துடுச்சுன்னு சந்தோஷப்பட்டோம். பார்த்தா திரும்ப மழை வந்துருச்சு. குளிர், செம குளிர் வேறு. அந்த வேளை காருக்கு கேஸ் கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அதனால் அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு கேஸ் ஃபில் பண்ணிக்கிட்டோம். நம்ம ஊரில் பெட்ரோல் பங்க் சொல்லுவோம் இல்லையா, இங்கே வந்து அது கேஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. யூஎஸை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தான். நம்மளே தான் பண்ணிக்கணும். இங்கே யாரும் பர்சன்ஸ் அவைலபிலிட்டி இருக்க மாட்டாங்க. நாமே எத்தனை கலூன் கேஸ் வேணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அமௌண்ட் பே பண்ணிவிட்டு கேஸ் ஃபில் பண்ணிக்கிட்டு வந்துட வேண்டியது தான். இந்த ஃபார்மசியில் பார்த்திங்கன்னா மருந்து தவிர மற்ற எல்லாமே ஃப்ரண்ட்டில் இருக்கும். ஃபார்மசியை கொண்டு போய் யாருக்குமே தெரியாத கடைசியில் வச்சுருப்பாங்க. அங்கே வந்தால் எங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய க்யூவே நின்றுட்டு இருந்துச்சு.
அவ்வளோ நேரம் க்யூவில் நின்று நின்று வந்ததுக்கு மெடிசன் வரத்துக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக மெடிசனை கண்டுபிடிச்சிட்டு திரும்ப கூப்பிட்டாங்க, வாங்கிட்டு வந்தாச்சு. Thank you for வாட்சிங்.